Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.03.2025 வியாழக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். நம்மை அறியாமலேயே ஒரு வேலையை செய்கிறோம். அது ஒரு ஆபத்தான பணி. ஒரு இடத்தில் ஒரு கட்டத்தில் நாம் திசை திருப்பப்படுகிறோம். ஏதோ ஒரு சக்தியால் தப்பிக்கின்றோம். இந்த அனுபவம் எல்லோருக்கும் வாழ்நாளில் ஏற்பட்டே தீரும். ஒரு சிலருக்கு முக்கியமான பல விஷயங்களில் அடிக்கடி இது நடக்கும். அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, நல்ல வேளை கடவுள் என்னை காப்பாற்றினார், நல்ல வேளை இது கிடைத்தது, நல்ல வேளை இந்த மாற்றம் அமைந்தது என்று சொல்வார்கள். இந்த வெற்றி எல்லாம் அவர்கள் முயற்சியால் நடந்தது அல்ல. இதுதான் முக்கியம். இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கும் அமைப்பு எது? பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யார் ஒருவருக்கு லக்கணத்தை குரு பார்த்தால் இது நடக்கும். குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும். குரு பார்க்க பல நன்மைகள் கிடைக்கும். லக்கணத்தை பார்த்தால் அவர் காப்பாற்றப்படுவார். லக்கணம் என்றால் அவர். பல பெரிய மனிதர்கள், இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தப்பித்தவர்கள், அசுர சாதனையை செய்தவர்கள், இவர்கள் பலருக்கு லக்கணத்தை குரு பார்க்கும். குருவுக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. இருக்கும் இடத்தில் தருகின்ற பலனை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். ஜோதிட சாஸ்திரத்தில் பல சுலோகங்கள் வருகின்றன. 6 குடைவன் இப்படி அமைந்து 12 குடைவன் பார்த்தால், 8 குடைவன் இங்கு இருந்து இந்த கிரகம் கெட்டிருந்தால் மிக மிக மோசமான பலன்களையெல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தவர்கள் கடைசியில் ஒரு வரி எழுதியிருப்பார்கள். ஆனால் லக்கணத்தை குரு பார்த்தால் இந்த தோஷம் நீங்கும் என்று எல்லா நூல்களிலும் ஒன்றல்ல பல சுலோகங்கள் உண்டு. பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். ஆக லக்கணத்தை குரு பார்ப்பது விசேஷம், மிகப்பெரிய விசேஷம். எப்படிப்பட்ட விசேஷம்? தனது முயற்சியின்றியே வெற்றி கிடைக்கும். இதுதான் முக்கியம்.
ஆக லக்கணத்தை குரு பார்ப்பது அன்னாரை உயர்த்துகின்ற ஒரு விஷயம் இயற்கையிலேயே ஆண்டவனால் அமைக்கப்பட்ட ஒரு கட்டம். அதை நீங்கள் மறக்க வேண்டாம். உங்களில் யாருக்காவது லக்கணத்தை குரு பார்த்தால் வெற்றியை அனுபவிக்க நீங்கள் பிறந்தவர். அன்பர்களே, குரு முழு சுபன். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இருக்கின்ற மதிப்பை விட குருவுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மதிப்பு உண்டு. எல்லா நல்ல காரியங்களும் எல்லா மங்கள காரியங்களும் குருவின் தயவின்றி நடக்கவே நடக்காது. அந்த வகையில் லக்கணத்தை குரு பார்த்தால் இந்த ஒரு நன்மை நடக்கும். சரி, லக்கணத்தை இரண்டாம் இடத்தை குரு பார்த்தால், மூன்றாம் இடத்தை பார்த்தால் வரிசையாக நாம் பார்ப்போம். குரு பகவான் ஒவ்வொரு வீட்டை பார்த்தால் எது போன்ற பலன்கள் சித்திக்கும் என்பதை வரிசையாக பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு நல்ல லாபத்தை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, செய்யத்தக்க ஒரு வேலையை சிறப்பாக செய்து முடித்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சோதனை, மறுபாதி மதியத்திற்கு பிறகு சாதனை. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வெற்றி முகம், தொட்டதெல்லாம் வெற்றி. மறுபாதி அதற்கு நேர் மாறாயிருக்கிறது, தொட்டதெல்லாம் தோல்வி என்று. எனவே ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சண்டை, கருத்து வேறுபாடு. மறுபாதி கருத்தொற்றுமை, உறவின் நெருக்கம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, மாபெரும் வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. கடும் முயற்சியுடன் ஒரு பணியினை செய்து அந்த பணியால் அந்த வெற்றி நடக்கும். அது என்ன பணி? களை எடுப்பது, தேவையற்றவைகளை எடுத்து ஒழிப்பது இன்று நீங்கள் செய்யக்கூடிய முக்கிய கடமையாக இருக்கிறது. அதன் மூலம் பெரு வெற்றி காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, பேச்சின் மூலம், தன்மையான உண்மையான பேச்சின் மூலம் ஒரு மாபெரும் நன்மையை இன்று நீங்கள் அடைவீர்கள். நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் எதிர்பார்த்ததை விட குறைந்தது 5 மடங்கு அதிகமாக இருக்கும் இந்த நன்மை. விருச்சக ராசி அன்பர்களே, விசேஷமான நாள் இந்த நாள். யாருடைய உதவியையும் கேட்டு பெறாமல் தனி மனிதனாக நின்று ஒரு காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்து வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களது செயல், உங்களது எண்ணம் அனைத்தும் இன்றைய தினத்தை கணக்கில் வைத்து அல்ல, நாளைய வெற்றிக்காக இருக்கிறது. அது நல்லபடியாக நடக்கிறது. மகர ராசி அன்பர்களே, பெருத்த லாபம் இன்று உங்களுக்கு வந்து சேரும். இதற்கு காரணமாக இருக்க போவது உங்கள் பேச்சு. அருமையான அழகான பேச்சு. இந்த பேச்சின் மூலம் பெரும் தனத்தை சம்பாதிப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு சிலருடைய மனதில் நீங்கா இடம் பெறுவதற்கு ஒரு சில காரணங்களில் ஒன்று, தலையாய காரணம் ஒன்று உண்டு. அது என்ன? கொடுத்த வேலையை அல்லது தான் எடுத்த வேலையை ஒரு சிறு குறை கூட இல்லாத அளவுக்கு நல்லபடியாக செய்து முடிப்பது. அந்த ஒரு குணம் உங்களிடம் இருக்கிறது. அது இன்று நல்லபடியாக வேலை செய்யும். மீனராசி அன்பர்களே, நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள் ஒரு விஷயத்தில். மனதுக்கு மிகவும் பிடித்தமான, உங்களை மிகவும் கவர்கின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். அநேகமாக அது தெய்வீக காரியமாக இருக்கலாம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.